எனக்கு இது நிகிதான்ற ஒரு லேடியாக எனக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்னாலே தெரியும். அவங்க செய்த திருமண மோசடியில் நானும் பாதிக்கப்பட்டவன்.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தலைவர் திருமாறன் நிக்கிதா பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்த மீடியா முன்னாடியே பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கட்சியோட தலைவரா இருக்காங்க, இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிற டைம்ல இந்த விஷயத்த வந்து வெளியில சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. பட் இந்த அளவுக்கு தைரியமா வந்து சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ அதுக்கே நம்ம வந்து ஒரு பெரிய பாராட்டு அப்படிங்கிறத சொல்லிக்கணும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிக்கிதா என்னையே ஏமாத்திருக்காங்க. அந்த நிக்கிதா கிட்ட ஏமாந்த ஆண்கள்ல நானும் ஒரு நபர். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நிக்கிதாவுக்கு வந்து 2-3 திருமணங்களுக்கு மேல நடந்திருக்கு. பட் அவங்க யாரு கூடயுமே வாழல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுல ஒரு நபரா இந்த திருமாறன் அவர்களும் இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, 2004ல எனக்கும் நிக்கிதாவுக்கும் திருமணம் நடந்தது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நிக்கிதாவுக்கு இப்போ 45 வயது அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா அப்போ அவங்களுக்கு வந்து 2004ல 21 வருஷம் ஆகுது. அப்பனா ஒரு 24 23 வயசு இருந்திருக்கும். ஸோ அந்த டைம்ல இவங்க குடும்ப தரப்புல இருந்து தான் எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து எல்லாமே பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்பவே திருமாறன் அவர்கள் வந்து இருக்கக்கூடிய எல்லா விஐபியும் வர வச்சு பெரிய அளவுல பிரம்மாண்டமா தான் இந்த திருமணத்தை பண்ணிருக்காங்க. பட் நிக்கிதா தரப்புல இருந்து அந்த திருமணத்துக்கு எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு திருமாறன் சொல்றாரு அப்படின்னா, ஒரு 15 பேர் தான் வந்தாங்க. அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அண்ணன் தம்பி அப்பா அம்மா ஒரு 15 பேர் தான் வந்தாங்க. பட் நான் அதை பெருசா எடுத்துக்கல. பட் என்ன நடந்தது அப்படின்னா, திருமணம் முடிஞ்சு ஒரு நாள் தான் என் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டாங்க, தலைமறைவாயிட்டாங்க. திரும்ப அவங்க ஃபேமிலிக்கே போயிட்டாங்க. நான் திரும்ப போறப்போ பிரச்சனை அப்படிங்கிறத வளர்த்துறாங்க. பிரச்சனையை வளர்த்தி நான் வந்து வரதட்சணை குடும்பம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கை கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. ஸோ எனக்கு அவங்கள எதுவுமே பண்ண முடியல. நான் என்னுடைய அண்ணன் வந்து வழக்கறிஞர், எங்களுடைய குடும்பமும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான குடும்பம் தான். இருந்துமே அந்த காலகட்டத்துல 2004 காலகட்டத்துல அப்பவே இவங்களை வந்து என்னால எதுவுமே பண்ண முடியல. ரொம்ப ஃபைட் பண்ணி பார்த்தேன். கடைசியா அவங்க அப்பா ஜெயபெருமாள் இருக்காருல்ல, அவர்கிட்ட 10 லட்ச ரூபா பணத்தை நான் கொடுத்து, இது இல்லாம வரதட்சணையா அவங்க கேஸ் போட்டு வழக்கு அதுக்கு முன்னாடி எவ்வளவு வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயத்த திருமாறன் அவர்கள் வெளியில சொல்ல. பட் அந்த டிவோர்ஸ்ல கையெழுத்து வாங்க போடணும்ல அவங்க. ஏன்னா திருமாறன் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு இது சரியான ஃப்ராடு, அதுக்கிட்டே இருந்து எப்படியாவது கண்டு வெளியில வரணும் அப்படின்னு. பட் டிவோர்ஸ்க்கு அவங்க கையெழுத்து போடணும்ல. ஸோ அந்த கையெழுத்தை நிகிதா போடுறதுக்காக நிகிதாவோட அப்பா ஜெயபெருமாள் வந்து 10 லட்ச ரூபா திருமாறன் அவர்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ அப்பனா பாத்துக்கோங்க, 2004ல இருந்து 2004ல வந்து அவங்க அப்பா வந்து சப் கலெக்டரா இருந்தார் அப்படின்னு திருமாறன் அவர்களே சொல்றாங்க. ஸோ குடும்பமே சேர்ந்து சப் கலெக்டர், அவங்களுடைய அம்மா சிவகாமி அவங்களும் எங்கேயோ கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணாங்க, நிக்கிதா, இவங்க குடும்பமே சேர்ந்து இத மாதிரி திருமணம் பண்ணி ஏமாத்துற வேலை அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க. அப்பனா பாருங்க, அதுக்கு முன்னாடி எவ்வளவு நாள் இந்த கிரைமை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. பட் 2004ல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம பாக்குறப்பவே 21 22 வருஷமா இந்த விஷயத்த செஞ்சுட்டு எவ்வளவு ஜாலியா எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம இருக்கக்கூடிய எல்லாருடைய பணத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு எப்படியோ ஏமாத்திட்டு எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்களே பாருங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா,
12 மணிக்கு அரெஸ்ட் இது தடுத்து நிப்பாட்டணுங்க. 2 மணி நேரம் நிற்க வச்சிருந்தோம். கடைசியில் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சார்.
நிக்கிதா வந்து அப்ஸ்கண்ட் ஆயிட்டாங்க. வீட்டுல ஆள் கிடையாது. திருமங்கலம் பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆலம்பட்டி அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ஊர்ல அந்த வீட்டுல வந்து அவங்க ஆள் கிடையாது, எங்க போனாங்க அப்படின்னு தெரியல அப்படிங்கிற விஷயம் வந்து நீங்க அங்கங்க கேள்விப்பட்டிருக்கலாம். பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேத்தி வந்து நிக்கிதா வந்து கார்ல வந்து அவங்களுடைய ஹோண்டா சிட்டி கார் அப்படின்னு நினைக்கிறேன் போயிருக்காங்க. எங்க அப்படின்னா பொள்ளாச்சி டு கோவை ரோட்ல போயிருக்காங்க. போறப்போ அங்க இருக்கக்கூடிய அமுத சுரப்பி ஹோட்டல்ல, அந்த இடம் பேர் வந்து மகாலிங்கபுரம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இவங்க உட்காந்து காஃபி ஷாப்ல உட்காந்து அந்த டீ குடிச்சிட்டு இருந்ததை அங்க இருந்தவங்க, இந்த அஜித் குமார் இறந்து போன இந்த இஷ்யூ, இந்த நிக்கிதா இஷ்யூ எல்லாம் தெரிஞ்ச நபர் என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸுக்கு கால் பண்ணி, மகாலிங்கபுரத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இத மாதிரி அப்ஸ்கண்ட் அப்படின்லாம் சொல்லிட்டு நியூஸ் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. பட் இங்க நிக்கிதாவோட அம்மா, இன்னொரு ஆண், அது வந்து அவங்களுடைய அண்ணனா தம்பியா 2 பேர் இருக்காங்க, அதுல யாருன்னு தெரியல. சோ உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த காவல் நிலையத்துக்கு சொல்லியிருக்காங்க. காவல் நிலையத்துல அவங்கள லாக் பண்ணி வைங்க, அவங்களுடைய வெஹிக்கிளை வந்து லாக் பண்ணி வைங்க, நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் 2 மணி நேரமா இப்ப நம்ம தற்செயலா ஒருத்தவங்களை பாக்குறோம், வேற வேலையா தான் போறோம், பட் அவங்கள பார்த்துட்டு நம்மள மனசு கேட்காம ஃபோன் பண்ணி சொல்றோம் அப்படின்னா எவ்வளவு நேரம் காவல்துறை வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்? ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோம், இல்ல 1 மணி நேரம் நம்ம வேலையை போட்டுட்டு வெயிட் பண்ணுவோமா? பட் அந்த நபர் வந்து 2 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்க. அந்த அவங்க காவல்துறை வரும், அவங்களை கைது பண்ணிட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் திரும்ப இவங்க கால் பண்ணி பேசுறப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காவல் நிலையத்திலிருந்து இல்ல நீங்க அவங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நபர் வந்து வேற வழியே இல்லாம, அப்புறம் என்ன அவரா கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டு போக முடியும், வேற வழியே இல்லாம அவங்கள விட்டுட்டாரு. சோ அதுக்கப்புறம் அவங்க வந்து பொள்ளாச்சியில இருந்து கோவை ரோட்ல தான், அதாவது கோயம்புத்தூர் தான் போயிட்டு இருந்திருக்காங்க. சோ இப்ப அதுக்கப்புறம் தான் இந்த செய்தி வந்து கோயம்புத்தூர்ல வந்து இந்த நிக்கிதா ஒளிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. பட் இந்த இன்சிடென்ட்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்க கோயம்புத்தூர் தான் போயிருப்பாங்களா இல்ல வேற எந்த ஊர் போயிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரிய விஷயம். ஏன்னா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல, நம்ம கோயம்புத்தூர் போனா ஈஸியா வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு. இனிமே கையில வந்தது அதை விட்டாச்சு, அவங்க குடும்பமே வந்தது அதை காவல்துறை விட்டுட்டாங்க. ஆனா இனிமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இஷ்யூ இவ்வளவு பெருசானதுக்கு அப்புறம் ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணி எங்க போயிருக்காங்க, எந்த ஸ்டேட்ல போய் ஒளிஞ்சிருக்காங்க, எங்க ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வண்டிக்கு வந்து பெட்ரோல் போட்டு ஒரு 10 டீம் ஃபார்ம் பண்ணி விட்டு தனிப்படை அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிக்கிதா அப்படிங்கிறத தேட ஆரம்பிப்பாங்க. அதுதான் நடக்கும். கையில இருந்தவங்களை விட்டுட்டாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அஜித் குமார் இறக்குறப்போ இந்த விஷயத்த வந்து நம்ம எங்கேயுமே கேள்விப்படவே இல்லை. அந்த காவலர்கள் அடிச்சு கொன்னாங்கல்ல, சரியா 28ஆம் தேதி சாயங்காலம் 3:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் இந்த சம்பவம் வந்து அந்த கோசாலையில இந்த அஜித் குமாருக்கு அந்த கொடூரம் அப்படிங்கிறது நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ மனோஜ் பாபு அப்படிங்கிற நபர் வந்து இந்த கிட்டத்தட்ட இந்த 3 மணி நேரமும் அங்க கூடயே இருந்திருக்காரு. அவர் யாருப்பா, எப்படிப்பா போலீஸ் வந்து அவரு அலோவ் பண்ணாங்க? ஏன்னா போலீஸ் அடிக்கிறாங்கன்னாவே திருட்டுத்தனமா தான் அடிப்பாங்க. பட் எப்படி ஒரு நபரை, வெளி நபரை ஒருத்தரை உள்ள சேர்த்தாங்க அப்படிங்கிறது உண்மையாலுமே எனக்கும் ஒரு கேள்விதான். பட் அந்த நபர் வந்து எங்கேயோ நான் ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் எங்கேயாவது முக்கியமான இடத்துல ஒர்க் பண்ணி நாங்க ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டு சொல்றேன் அப்படிங்கிற அடிப்படையில போலீஸ்க்கு கொஞ்சம் ஃப்ரெண்டான டிபார்ட்மெண்டா இருந்திருக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில அவர் அங்க இருந்திருக்கலாம். ஒரு 3 மணி நேரம் கூட இருந்திருக்காரு. இப்போ அந்த நபர் வந்து இவ்வளவு நாளா இப்படி ஒரு நபர் இருந்தாரு அப்படிங்கிற விஷயமே வெளியில தெரியவே தெரியாது. 3 மணி நேரமும் போலீஸ் கூடயே ஒரு நபர் இருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரியவே தெரியாது. பட் இப்போ அவர் வந்து ஐ விட்னஸா என்னென்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த வெளியில சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அவரு எதுக்காக நான் இவ்வளவு லேட்டா வந்து சொல்றேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாரு. ஃபர்ஸ்ட் நான் 28ஆம் தேதி அஜித்குமார் இறந்த அன்னைக்கு நைட்லயே வந்து யாரெல்லாம் ஐ விட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிடுறதுக்காக நேம் கேட்டாங்க. நான் என்னுடைய நேமையும் சொன்னேன். ஆனா காவல்துறையில இருந்து கூப்பிடல. அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, காவல்துறை என்னை கூப்பிட்டு இருந்தாங்கன்னா நான் முழு விவரத்தையும் சொல்லியிருப்பேன், காவல்துறைக்கும் தெரியும் எனக்கு முழு விவரமும் அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும், என்ன நடந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியுங்கிறது காவல்துறைக்கு தெரியும். சோ என்ன இதுல வந்து ஒரு ஐ விட்னஸா சேர்த்தாங்க அப்படின்னா அது இன்னும் ஸ்ட்ராங்கா உங்களுக்கு எதிராக போகும் அப்படிங்கிறதுனால என்ன காவல்துறை சைட்ல இருந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிடல. இப்படி ஒரு நபர் அங்க இருந்ததையே மறைச்சிடலாம் அப்படின்னு தான் காவல்துறை நினைச்சிருக்காங்க. சோ கூப்பிடல. அது போக அந்த தாக்கப்பட்ட இடம் இருக்குல்ல அஜித்குமார், சோ அந்த இடத்த சிசிடிவி, கோயிலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தது அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் அதோட என்ட்ரன்ஸ் வெளியில கூப்பிட்டு வர்றது, உள்ள கூப்பிட்டு போனது அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது இருக்கு, சிசிடிவி அப்படிங்கிறது இருக்கு. அதுல நான் உள்ள போனது, வெளியில வந்தது, திரும்ப உள்ள போனது, வெளியில வந்தது எல்லாமே இருக்கும். சோ அந்த சிசிடிவியை காவல்துறை பார்த்துருந்தாங்க அப்படின்னா இவன் என்னத்துக்கு சம்பந்தமே இல்லாம, அதாவது சரியா விசாரணை நடத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இவன் என்னத்துக்கு சம்பந்தமே இல்லாம உள்ள போறான் வெளியில வரான் அப்படின்னு என்ன கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா நான் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருப்பேன். பட் காவல்துறை இதுல நான் முக்கியமான ஐ விட்னஸ், நான் பேசாம இருக்கிறது நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. பட் நான் அவங்களா கூப்பிடுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் கூப்பிடல, இப்ப நானே சொல்றேன் அப்படின்னு இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இவர் போய் கேட்டுருக்காரு, அஜித்குமார் வந்து ரொம்ப முடியாத டைம்ல இருக்கப்ப என்னடா நகையை எடுத்தியாடா என்ன அப்படின்ட்டு இவர் போய் கேட்டிருக்காரு. அஜித்குமாருக்கும் இந்த நபருக்கும் பழக்கம் அப்படிங்கிறது உண்டு. அவர் அந்த ஊர்க்கார் தான், ஆனா வெளியில வேலை பாக்குறாரு. சோ போய் அஜித்குமார்ட்ட கேட்கிறப்போ வலி தாங்க முடியாம தான் சொன்னேன், நான் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி அஜித்குமார் சொல்லியிருக்காரு. அந்த டைம்ல அஜித்குமார் மேல இருந்து கஞ்சா வாடவை அப்படி அந்த ஸ்மெல் இருக்குல்ல, கஞ்சா ஸ்மெல் ரொம்ப ஹெவியா அடிச்சுது அப்படின்னு இந்த மனோஜ் பாபு சொல்றாரு. அஜித் குமாருக்கு வந்து இந்த மாதிரி கஞ்சா யூஸ் பண்ற பழக்கம்லாம் இருக்கு அப்படின்னா இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. அந்த அஜித்குமார் வந்து ஒரு அப்பாவி பையன் அப்படின்னு சொல்றாங்க. யாரை கேட்டாலும் இல்ல அந்த பையனுக்கு கஞ்சா யூஸ் பண்ற இதெல்லாம் கிடையாது அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அந்த மனோஜ் பாபு என்ன சொல்றாரு அப்படின்னா, காவல்துறை தான் அஜித்குமாருக்கு வந்து கஞ்சா கொடுத்து அடிச்சிருக்கு. என்ன காரணத்துக்காக அடிச்சுன்னு தெரியல, காவல்துறை தான் அடிச்சிருக்கு. நான் இருக்கிறப்ப கூட ஒரு காவலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட விசாரணையே வேற மாதிரி இருக்கும், அந்த கஞ்சாவை எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னாரு, அதை நான் கேட்டேன் அப்படின்னு அவரே பதிவு பண்றாரு. அப்பனா ஏதோ ஒரு காவலர் வந்து கஞ்சாவை வந்து கொடுத்தோ இல்ல அவரு போட்டுக்கிட்டோ அடிக்கிறத வாடிக்கையா வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல ரொம்ப முடியாத டைம்ல அஜித்குமார் இதெல்லாமே அந்த நபர் வந்து கூடயே இருந்திருக்காருங்க. தண்ணி கேட்டிருக்கான் ரொம்ப முடியாத டைம்ல. அப்படி இப்ப அந்த நபர் போய் சொன்னார்னா நாளைக்கு கோர்ட்ல மாட்டிப்பாரு. தெளிவா சொல்றாரு, தண்ணி கேட்கிறப்போ மிளகா பொடியை கலந்து கொடுத்தாங்க, அதை குடிச்ச உடனே அவனுக்கு இன்னும் பொறை ஏறிடுச்சு. ஸோ திரும்ப தண்ணி கேட்கிறான், பக்கத்துல இருந்த தண்ணியை தூக்கி எட்டக்க வச்சுட்டு திரும்ப அடிக்க ஆரம்பிச்சாங்க. அவனுக்கு அடி வலி தாங்க முடியாம அவனுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மூச்செல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் தான் அவன் நெஞ்சில் வச்சு கை வச்சு அழுத்தி அழுத்தி இது அவனுக்கு மூச்சு கொடுக்க அந்த இது அவன் சுவாசிக்கிறதுக்கு நான் உதவி பண்ணலான்னு பார்த்தேன், பட் முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு கையோட பல்ஸையும் நான் தான் பிடிச்சு பார்த்தேன், அஜித்குமார் அங்கேயே இறந்து போயிட்டான் அப்படிங்கிற விஷயத்த இந்த 3 மணி நேரம் அங்க அந்த கொடூரம் நடந்ததுல அந்த கொடூரம் முழுக்க கூடயே இருந்த இந்த மனோஜ் பாபு வந்து இப்ப ஐ விட்னஸா மீடியா முன்னாடி சொல்லியிருக்காரு. இதை தாண்டி என்ன ஆதாரம் வேணும் அப்படின்னு தெரியல. நீதிமன்றம் இன்னும் என்னென்ன கேட்க போறாங்க, இல்ல ஆல்ரெடி சதீஸ்வரனுக்கு வந்து 2 துப்பாக்கி ஏந்திய காவலர்களை வந்து பாதுகாப்புக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப அதை விட முக்கியமான ஐ விட்னஸா சதீஸ்வரன் வந்து வீடியோ எடுத்தாரு, பட் இவர் கூடவே இருந்திருக்காருல்ல, இவருக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் வரப்போகுது, இவருக்கு எவ்வளவு கொலை மிரட்டல் வரப்போகுது, இவருக்கு காவல்துறை வந்து எப்படி காவலர்கள்ட்ட இருந்து காவல்துறை வந்து எப்படி பாதுகாப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும். இன்னொரு விஷயம் என்ன வெளியாயிருக்கு அப்படின்னா, நிக்கிதா இருக்காங்கல்ல, அவங்க எங்க வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா திண்டுக்கல் MV Muthiah அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் தாவரவியல் துறை தலைவராக உள்ளார். அதாவது டிபார்ட்மெண்ட் ஹெட்டா இருந்திருக்காங்க இந்த கலை கல்லூரியில. சோ அங்க வந்து இப்ப இவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. எந்த அடிப்படையில் அப்படின்னா, இவங்க லாஸ்ட் ஒரு 4-5 நாளா எந்த ஒரு இன்ஃபார்மும் பண்ணாம காலேஜுக்கு வராம இருந்திருக்காங்க. அவங்க வீடு பாக்குறப்பவும் பூட்டி இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது போக 2024 மே மாசம் வந்து அந்த காலேஜை சேர்ந்த மகளிர் கல்லூரியாச்சா, சோ அங்க இருக்கக்கூடிய மாணவிகள் வந்து நிறைய பேர் சேர்ந்து இந்த நிகிதா வந்து எங்களை வந்து ரொம்ப மோசமான வார்த்தையில திட்டுறாங்க, கேவலமான வார்த்தையில, பயன்படுத்தக்கூடாத வார்த்தையில எங்களை பயன்படுத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டு கலெக்டர்கிட்டே கம்ப்ளைண்ட் அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. கலெக்டர்கிட்ட இருந்து அந்த மாவட்ட கல்வி இயக்குனர் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ஒரு கடிதம் அப்படிங்கிறது இதை மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நான் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் அப்படிங்கிறது மாத்தி அனுப்பப்பட்டிருக்கு. பட் அதுக்கப்புறம் இவங்க தான் டெப்டி சிஎமோட பிஏவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க இத்தனை பேரை ஏமாத்தி வச்சிருக்காங்களே, ஸோ அங்க இருக்கவங்களை ஏமாத்துறதா பெரிய விஷயம். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களுடைய பவரை பயன்படுத்தி எதுவும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இதை மாதிரி இதுக்கு முன்னாடியே அந்த மாணவிகளை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, ஆனா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியலன்னா அவங்க திரும்ப அவங்க இங்க நடந்துக்கிற விதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், திரும்ப தொடர்ச்சியா அந்த மாணவிகளுக்கு அதை மாதிரி தவறான வார்த்தைகள்ல பேசுறது. இதை தாண்டி அந்த கல்லூரியில எனக்கு தெரிஞ்சு தேட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எதையாவது இந்த மாணவிகளை பேசி மைண்ட் வாஷ் பண்ணி இந்த விருந்தாக்குற விஷயம்லாம் இருக்கும்ல, அந்த விஷயத்துல கூட இவங்க ஈடுபட்டு இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த காலேஜ் மாணவிகளை ரொம்ப பாதுகாப்பா பத்திரப்படுத்தி இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறத காவல்துறை நடத்தினாங்க அப்படின்னா அதை மாதிரி வழக்குகள் கூட இவங்க மேல இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது 100% உண்டு. ஏன்னா இவங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பாக்குறப்போ அவ்வளவு கலீஜா, அவ்வளவு கேவலமா இருக்கு. ஸோ அந்த மாணவிகளை அதுக்கப்புறமும் தொடர்ச்சியா வந்து இவங்க துன்புறுத்திட்டே இருந்திருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில இப்போ வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி தரப்புல இருந்தும் கல்வி இயக்குனர் தரப்புல இருந்தும் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் இப்போ இந்த கேஸ் சம்பந்தமா அங்கங்க லேட்டஸ்ட் அப்டேட்டா நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். இது சம்பந்தமா அடுத்து என்ன விஷயங்கள் வெளியாகும் அப்படின்னு தெரியல. அதே மாதிரி அந்த அஜித் குமாரோடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்குல்ல, அந்த இப்போ வந்திருக்கிறது ஆக்சுவலா உடற்கூராய்வு முடிஞ்சு உடனே கிடைக்கிறது அப்படிங்கிறது பிரைமரி ரிப்போர்ட் தான் கிடைக்கும். 1.5 மாசம் கழிச்சு தான் அதோட முழு ரிப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். பட் இந்த பிரைமரி ரிப்போர்ட் அப்படிங்கிறது வெளியாயிடுச்சு, வெளியில கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. நானும் தெரிஞ்ச இடத்தெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா அந்த ரிப்போர்ட்ல என்னதான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்றதை விட ரிப்போர்ட்ல என்னென்ன வரிகள் இருக்கு, என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத முழுசா படிச்சு காமிச்சா உங்களுக்கு அது இன்னும் தெளிவா புரியும். அதோட தாக்கம் அப்படிங்கிறது இன்னும் இருக்கும்ல. சோ அதுக்காக அந்த ரிப்போர்ட்டுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்தது அப்படின்னா என்ன இருக்கு அந்த உடற்கூராய்வு அறிக்கையில என்ன முழுசா இருக்கு அப்படிங்கிறத லைன் பை லைன் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். தொடர்ச்சியா இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை, நமக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.